வணக்கம். புதிய திராவிட கழகத்தின் சார்பாக வெல்லட்டும் சமூகநீதி மாநாடு வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரை நடைபெறுகின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்கிறார்கள். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை புதிய திராவிட கழகத்தின் நிறுவன தலைவர் திரு ராஜுகவுண்டர் அவர்கள் முன்னிலை வ- வகித்து அதுக்கான ஏற்பாட்டினை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்கு எவ்வளோ மக்கள் வருவார்கள், அதற்கு என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன, மாநாட்டுக்கு வரக்கூடிய முக்கிய அர முக்கியமான அரசியல் பிரமுகர்கள் யார் யார், இந்த நிர்வாகத்திற்கான ப இந்த மாநாடு நடப்பதற்கான பணிகளை நிர்வாகிகள் எவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்து ஈரோடு கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு ராஜேஷ் அவர்கள் நம்மிடம் அஹ், விளக்கமாக தெரிவித்துள்ளார். அண்ணா வணக்கம். இப்போ இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் என்னென்ன செஞ்சிட்ருக்கிறீங்க, இதில் எவ்வளோ பேர் வருவாங்க, அஹ், அதுக்கான கார் பார்க்கிங், குடிநீர் வசதி, கழிப்பறை வசதிகள், பெண்களுக்கு எந்த மாதிரியான இடங்கள் செய்யப்பட்டிருக்கிறீங்க, ஆண்களுக்கு எந்த மாதிரியான இடங்கள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறதுனா, வரக்கூடிய அமைச்சர் பெருமக்களுக்கும் முக்கிய நிர்வாகிகளுக்கும் மற்ற கட்சி தலைவர்களுக்கும் அஹ், அமரக்கூடியதற்கான ஏற்பாடுகள் எந்த மாதிரி செய்யப்பட்டிருக்கிறது?
வணக்கம் தலைவரே. இந்த மாநாட்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு லட்சம் பேர் வர்றதா முடிவெடுத்திருக்கிறோம். அதுக்குண்டான வேலைகளை ஏற்பாடு வேலையாயிட்டு இருக்குது. பெண்களுக்கு தனி கழிப்பிட வசதி, ஆண்களுக்கு தனி தனியான தனி க கழிப்பிட வசதியெல்லாம் அதுக்குண்டான வேலையை நம்ம கட்சி நிர்வாகிகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கார் பார்க்கிங் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து திண்டுக்கல், கோயம்புத்தூர், கரூர் அந்தட்டிருந்து வர்ற மக நிர்வாகிக்கெல்லாம் அந்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஏக்கரால் டோஸ் பண்ணி கார் பார்க்கிங் அந்தட்ட ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்தட்ட நாமக்கல் இந்த சரௌண்டிங்லேருந்து வர்றீங்க, ஈரோடு இந்தட்டிருந்து வர்றவங்களுக்கெல்லாம் அந்தட்ட ஒரு ஒரு பாஞ்சு ஏக்கரால் கார் பார்க்கிங் ஏற்பாடு பண்ணியிருக்குது. ம மற்ற அது இல்லாமல் டெப்டி சிஎம் போகிறதுக்கு தனியாக ஒரு தனி ரூட்டு கான்வாய் ஏற்பாடு பண்ணிக்கிறோம். அதுக்குண்டான வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. கொஞ்சம் வந்து மாநாட்டத்திலேருந்து ஒரு இருபது அடி த இருபது பத்து அடி தள்ளி பத்து அடி தள்ளி முக்கியமான கட்சி நிர்வாகிகள், முக்கிய அதாவது திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு தனியான கோரக்கு இட இட த இட இடம் ஒதுக்கி இருக்கிறோம்.
பெண்களுக்கெல்லாம் எந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க, கழிப்பறை வசதிகள் எப்படி செஞ்சிருக்கிறீங்க?
கழிப்பறை வசதி கிட்டத்தட்ட ஒரு அவங்களுக்கு மட்டும் ஒரு க ஒரு பத்து வேன் கொண்டாந்து நிறுத்தி இருக்குது. இப்போதைக்கு நம்ம வண்டி வர சொல்லியிருக்குது. இப்போ பெண்களுக்கு தனியான ஒரு ரோ போட்டிருக்குது. அதாவது இந்தட்டிருந்து ஒரு அவங்களே அவங்களுக்கு மட்டும் ஒரு முப்பது முப்பது நாற்பதாயிரம் பேர் பெண்கள் மட்டும் கோர்றதுக்கு சேர் மட்டும் கொண்டாந்து எல்லாம் இறக்கி வச்சிருக்குது. இப்போதைக்கு போ பண்ணி போயிட்டுருக்குது. ம் பண்ணி போயிட்டுருக்குதுங்க.
இனி ஆண்களுக்கு உண்டான ரோக்கு இப்போ வேலை போயிட்டுருக்குது, நடந்துகிட்ருக்குது.
இப்போ குடிநீர் வசதியெல்லாம் எப்படி பண்ணியிருக்கிறீங்க? மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த இடம் கரூர், திண்டுக்கல், திருச்சி, இந்த இடம் திருப்பூர், கோயம்புத்தூர் வரவங்களாம் எந்த இடத்துல கார் பார்க்கிங் ஏற்பாடு பண்ணிக்கிறீங்க, எந்த ஊரில்?
மங்கரடு இங்கேருந்து ஒரு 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 இரநூறு முந்நூறு மீட்டர் இருக்குங்க. அதில் ஒரு ரைட் சைடில் ஒரு பாஞ்சு ஏக்கர், அங்கே வந்துட்டு ஒரு பத்து ஏக்கரா க இடத்த வாடகைக்கு வாங்கி அங்கே டோஸ் பண்ணி விட்டு அதில் இடம் சுத்தம் பண்ணி வச்சுருக்குதுங்க. கார் அங்கே பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து இங்கே வா வாக்கு நடந்து வர்ற தூரம் தாங்க.
அதே மாதிரி ஈரோடு, நாமக்கல் இந்தட்டிருந்து வரக்கூடியவங்களுக்கு எல்லாத்துக்குமே எந்த இடத்துல கார் பார்க்கிங் எந்த ஏரியாவில் பண்ணிருக்கீங்க?
அங்கேருந்து வந்து அந்த ஆமாம் பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, Elumathur bus stop, Elumathur bus ஸ்டாப்லேருந்து ஆவல்பூந்துறை போகிற ரோட்டில் ஒரு மாநாடு திடல் பக்கத்துலேயே இருக்குதுங்க.
அவல் பூந்துறை போகிற வழி.
ஒரு பாஞ்சு ஏக்கரா காடு அங்கே எல்லாம் டோஸ் பண்ணி வச்சுருக்குது. அந்தட்டு வந்து வரவங்களுக்குலாம் அந்தட்டு கார் பார்க்கிங் போகிற அளவுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்குதுங்க.
ஓகேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், கரூர், திருப்பூர், கோயம்புத்தூர்லேருந்து வரக்கூடியவங்களுக்குலாம் மண்கரடுங்கிற பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து ஏக்கரா நிலப்பரப்பில் வந்து கார் பார்க்கிங் வசதியும், இந்தட்ட இருந்து ஈரோடு, நாமக்கல், சேலம் இந்த ஏரியாவிலேருந்து வரக்கூடிய பகுதிகளாம் எழுமாத்தூர் பே பேருந்து நிலையத்திலிருந்து அவல்பூந்துறை செல்லக்கூடிய இடத்துல வந்து ஒரு பத்து ஏக்கராவில் வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் வசதியும் செய்யப்பட்டிருக்கிறாங்க. பெண்கள் ஒரு ஐம்பதாயிரம் பேர் உட்காதறதுக்கான ஏற்பாடும், அதே போல் ஆண்களுக்கான ஐம்பதாயிரம் பேர் உட்காதற்க உட்கா அமர்ந்து இந்த நிகழ்ச்சியை காண்பதற்கான ஏற்பாடும், மேற்கொண்டு குடிநீர் வசதி போன்ற அனைத்து ஏற்பாடுகளும், கழிப்பறை வசதிக்கான தேவையான ஏற்பாடுகளும் செய்து வைத்துள்ளார்கள். மேற்கொண்டு கட்சி நிர்வாகிகள் வருவதற்கான முக்கிய நிர்வாகிகளுக்கும், மூத்த நிர்வாகிகளுக்கும், முன்னோடி நிர்வாகிகளுக்கும் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், ஆதரவு அமைப்புகள் அனைத்திற்குமே அமர்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பாக செய்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த மாநாடு சிறப்பாக வெற்றி பெற பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாகவும் புதிய திராவிட கழகத்தின் சார்பாகவும் அனைத்து வரக்கூடிய மக்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். பாரத எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக ஈரோட்டிலிருந்து அப்பாஸ். நன்றி, வணக்கம்.